கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மத்தேயு 7வது அதிகாரம் 24ஆம் வசனம். ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவன் கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது பாருங்கள். நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஒரு அருமையான காரியத்தை சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்டால் என்ன நடக்கும் அப்படின்னா, ஆண்டவர் சொல்லுகிறார், புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புத்தியுள்ள மனுஷன் என்ன செய்வான்? தன்னுடைய வீட்டை கண்மலையின் மேல் கட்டுவான். அதாவது அஸ்திவாரத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக போடக்கூடிய அளவிற்கு அவன் அதை செய்வான். இந்த நாட்களிலும் கூட வீடு கட்டுவதற்காக கான்ட்ராக்ட் எடுக்கிற அநேகர் பேசுகிறது ஒன்று, செய்கிறது ஒன்றாக இருக்கும். எனக்கு தெரிந்த ஒரு நபர் ஒரு வீட்டை கட்டுவதற்கு அவர் முன் வந்தார். அஸ்திவாரம் பில்லர் போட வேண்டும் என்றால் 4க்கு 4 நான் போட்டுருவேன், அதை செய்து விடுவேன், இதை செய்து விடுவேன் என்று சொல்லி, ஆனால் ஒருவளை கவனிப்பதற்கு ஆள் இருக்காது என்கிற எண்ணத்திலேயோ என்னவோ, வெறும் 2.5க்கு 2.5, 3க்கு 2.5 இப்படி ஒரு சின்ன குறுகில எவ்வளவோ சொல்லியும் அவர் கேட்கல. ஒருவேளை அவருக்கு செய்கிறது அவர் புத்தியுள்ள மனுஷனாக தெரியலாம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு எவன் செவி கொடுக்கிறானோ அவன் புத்தி உள்ளவன். இன்னைக்கு ஏமாற்றி பிழைக்கிறவனை புத்தி உள்ளவன் என்று உலகம் சொல்லி கொண்டிருக்கிறது. ஆனால் ஆண்டவரோ அவருடைய வார்த்தைகளின்படி நடக்கிறவன் எவனோ அவனை புத்தி உள்ளவன். அவன் செய்யக்கூடிய காரியங்கள் கண்மனையிலே வீட்டை கட்டக்கூடிய அளவிற்கு அவனுடைய வாழ்க்கை உறுதியானதாக இருக்கும். எத்தனை வகையான இடர்பாடான காரியங்கள் வந்தாலும் அவர்கள் ஆண்டவரில் உறுதியாய் இருப்பதற்குரிய பலனையும் கிருபைகளையும் ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்து அவர்களை வழிநடத்தக்கூடிய ஒருவராக இருக்கிறார். எனவேதான் ரொம்ப கவனத்தோடு, ஆண்டவரே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற வார்த்தைகளுக்கு நாங்கள் செவிமடுக்கின்றவர்களாய் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் ஆண்டவரே என்கிற சிந்தையோடு செயல்படுவோம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நல்ல ஆண்டவரே, நாங்கள் புத்தியுள்ள மனுஷனாக எங்களை மாற்றிக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.